வேறு லெவலில் எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரித்திகா மட்டுக்கும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. எப்படியோ அண்ணி எனக்கு அந்த இடத்துல வேலை வந்து ஏற்பாடு பண்ணி தரேன்ட்டாங்க. அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம்? பொறுமையாக படிப்படியாக நம்ம அத்தையோட தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தியே ஆகணும். நான் தான் அடுத்த இந்திராணியாக இந்த வீட்டுக்குள்ளே வந்து இருக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து என்னது ஒரே சத்தமாக இருக்கேன்னு சொல்லிட்டு ரித்திகா வேக வேகமாக வராங்க. என்ன ஆச்சு, என்ன இங்கே இவ்வளோ சத்தமாக இருக்கேன்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, எனக்கு கம்பெனியில் வேலை தரேன்னீங்களே, என்றைக்கு நான் வந்து ஜாயின் பண்ணட்டும்? அதுக்கு என்னம்மா உன் விருப்பம் போல் என்றைக்கு வேணாலும் ஜாயின் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் இந்திராணி போகிறாங்க. கபிலன் இந்த விஷயத்தை பற்றி யார்கிட்டையும் எப்போதும் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல, பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கு கோச்சிட்டு போகிறப்ப இந்திராணி ஃபீல் பண்ணுறாங்க. அப்போனா இது எல்லாம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நம்ம சிவாவை கண்ணாபின்னான்னு திட்டிட்டோமே, அவன் மனசு எவ்வளோ வந்து உடஞ்சிருக்கும். சித்தப்பா நம்மக்கிட்ட வந்து பொய் சொல்கிறாங்களா? நம்ம அயலிக்கிட்டையும் சிவாக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும், கேட்டே ஆகணும். தப்புன்னு ஒன்று நடந்தது நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதுலேருந்து நம்ம மாற்றிப்போம். சிவாவோட மனசு எப்படியெல்லாம் வந்து கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்ப சிவாவும் அயலி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே இந்திராணி வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பசங்க எங்கே போனாங்கன்னு தெரியலையே, நம்ம வீட்டு வாரிசாக இருக்கிறப்ப நான் இப்படியெல்லாம் சத்தம் போட்டு பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபீலிங்காக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப இந்திராணி வந்து கதவை தட்டுறாங்க. நான் உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்கிறப்ப வாங்க நீ அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சிவா, நான் உன்கிட்ட அப்படியெல்லாம் பேசியிருக்கக்கூடாது, என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லும்போது, அண்ணே அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, அக்கா உங்ககிட்ட நான் மன்னிப்பெல்லாம் கேட்கல, என் நேரம் எனக்கு கடைசியில் எல்லாமே வந்து கிடச்சிதுக்கா, ஆனால் கடைசி நேரத்தில் என்னால் நிரூபிக்க முடியாமல் போயிடுச்சு, இல்லாட்டி நீங்கள் கேட்ட மாதிரி நான் நிரூபித்து காட்டியிருப்பேன். எங்கள் அம்மாவோட ஃபோட்டோ வந்து வச்சுருந்தேன், அது இப்போ பறந்து போச்சு அப்படின்னு சொல்லி ஃபீலிங்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இருந்துருச்சுன்னா ஒருத்தவங்க எனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, இப்போ நான் எங்கே போக போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப சிவா சொன்னது எல்லாம் உண்மையை நோக்கி தான் போயிட்டுருக்கு. நம்ம தான் தேவையில்லாமல் இவனை சத்தம் போட்டு பேசிட்டோம். சரி சிவா, உன் மேலே இத்தனை நாள் வரைக்கும் நம்பிக்கையே இல்லாமல் நீங்கள் வேறு எதுக்கோ ஒரு காரணத்துக்காக தான் இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லிகிட்டு இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனால் நீங்கள் சொன்னது எல்லாம் உண்மையை நோக்கி போகுது, அது மட்டும் என்னால் தெள்ள தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. திடீர்னு என்ன ஆச்சு அண்ணி அப்படின்னு சொல்கிறப்ப, சிவா இந்த ஆட்டத்தை முடிச்சுக்கலாம் சிவா, இந்த குடும்பத்தோட நிம்மதி தான் வந்து எனக்கு முக்கியம். நீங்கள் இந்த உண்மையை சொல்லி என்ன ஆக போகுது? தயவு செஞ்சு நீங்கள் யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணாம், எனக்கு மட்டும் தெரிஞ்சது தெரிஞ்சதாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப, அண்ணி இவங்க பெருசாக என்னத்தை கேட்க போகிறாங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இதனால நம்ம குடும்பத்தோட நிம்மதி தான் போக போகுதுன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் உங்களுக்கான அங்கீகாரம் இனிமேட்டு இந்த வீட்டில் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்திராணி மட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. ரித்திகா டிப்டாப்பாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கபிலன் சம கோவத்தின் உச்சத்தில் வந்து உட்காந்துருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் வந்து கேள்விப்பட்டு சும்மாவே சிவா ஆட்டம் ஆடுவான் அயலியும், இப்போ நிரந்தரமாக அவங்க இந்த வீட்டோட வாரிசுன்னு இருந்துட்டாங்கன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப செல்வராணி வந்து கேட்குறாங்க, என்னடா ஆச்சு, போய் பார்த்துட்டு வந்தியே சொல்லுடா அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா என்கிட்ட யாரும் எதுவும் கேட்க வேணாம். ரித்திகா என்னம்மா நீ வந்து டிப்டாப்பாக ரெடி ஆகிட்டு இருக்க, ஆனால் உன் புருஷன் சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்கான், வந்ததுலேருந்து கேட்குறேன், என்கிட்ட எதுவும் யாரும் பேசாதீங்கன்னு சொல்லி அவர் சம கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. என்னடா உண்மையை கண்டுபிடிச்சிட்டானா? உண்மையை கண்டுபிடிச்சா கூட பரவாயில்ல, ஆனால் அதுக்கு பின்னாடி என்னென்னலாம் இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது என்னது கபிலன் இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கான்னு இந்திராணி அங்கே வந்துடுறாங்க. என்ன ஆச்சு, என்ன பேசிகிட்டு இருக்க கபிலா, சும்மானே இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் என்னாச்சு இந்திராணி, என்ன கபிலன் இவ்வளோ கோவமாக இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, சும்மா இதெல்லாம் நார்மலான விஷயந்தான், மற்றபடி ஒன்றெல்லாம் இல்லை கபிலா, நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லி வேற ஒரு குட்டி கதையை வந்து சொல்லி, ஓ அவ்வளோதானா, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேங்கிற மாதிரி டைவர்ட் பண்ணுறாங்க நம்ம இந்திராணி. இந்த விஷயத்தை யார்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாது சரியா, நீ வேற இப்பயே அடுத்தடுத்தது வந்து பிரச்சனையை ஆரம்பித்து விட்றாதுன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. நானும் இப்போ ஆஃபீஸ்க்கெல்லாம் போகிறேன்னு சொல்லிட்டு அயலி முன்னாடி வெறுப்பேற்றியே ஆகணும், அயலியை நான் இப்போ வெறுப்பேற்ற போகிறேன், அத்தை நீங்களும் கூட வரீங்களா? கண்டிப்பாம்மா, இதுக்காக தானே நம்ம இந்த வீட்டிலே இருக்கோங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சிவாவும் அயலியும் முன்னாடி ரித்திகா வந்து நிற்கிறாங்க. பக்கத்தில் செல்வராணி நிற்கிறாங்க. பாத்தியா நான் எந்த இடத்துல மருமகளாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன், உன்னால் இந்த வீட்டில் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா தங்கணுன்னாலே தங்க முடியாது, எனக்கு போட்டியாக நீ இங்கே வந்திருக்கலான்னு நினச்சிருக்கலாம், அந்த பிம்பத்தை கூடிய சீக்கிரம் நான் உடைக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் என்னென்னலாம் வந்து நடக்கணும்னு நான் தான் முடிவு பண்ண போகிறேன். என்கிட்ட மட்டும் அதிகாரம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க ரித்திகா. ரித்திகா நீ நல்லா இருந்தா சந்தோஷம்தான், நீ இன்னமும் டூ வீலரில் தான் இருக்க, ஃபோர் வீலர்லாம் பார்த்ததே இல்லை. ஆனால் நான் அப்படி இல்லை, கம்பெனிக்கு எம்டி ஆக போகிறேன், அதுக்கப்புறம் இந்த ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் கையில் கொண்டு வந்துட்டு நான் வச்சது தான் சட்டம், என் வாழ்க்கை எங்கே வேணாலும் போகும், அடுத்த நொடி நான் என்ன செய்யணுன்னாலும் செய்ய முடியும், ஆனால் ஒன்னால் அது மாதிரிலாம் செய்ய முடியாது பார்த்தியா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது செமையாக வந்து கோவப்படுறாங்க நம்ம சிவா. ரித்திகா ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்க, யார் வேணாலும் எந்த நொடி வேணாலும் மேலே வரலாம், மேலே இருக்கிறவங்க கீழே கூட வரலாம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதையுமே நம்ம தக்க வச்சுக்கணுமா இருக்குன்னு சொல்லிட்டு ஓவராக ஆடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இரு. இப்போ உன் கையில் ஒரு விஷயத்தை அண்ணி கொடுக்குறாங்கன்னா நீ உண்மையிலேயே எம்டி ஆகணும்னு ஆசைப்பட்டனா அதுக்கு நோக்கி நீ உழைக்கணும். உனக்கு கொடுத்த இடத்த தக்க வச்சுக்கிட்டு நீ அடுத்த கட்டத்துக்கு பிஸ்னஸை கொண்டு போனனா பரவாயில்லையே, நம்ம இல்லைனா கூட ரித்திகா நல்ல விதமாக வந்து கம்பெனியை ரன் பண்ணுறான்னு சொல்லி யோசிக்கணும். அதை விட்டுட்டு இந்திராணியை கீழே இறக்கணும், நான் அவங்க சேரில் எடுத்தோன்னா உட்காரணுன்னா இன்றைக்கே உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க, உன்னால் என்ன பண்ண முடியும்? முதல்ல தொழிலை கற்றுக்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுங்கிற மாதிரி என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறப்ப, ஐயையோ உன்னோட அருவ கதையெல்லாம் வேற யார்கிட்டயாவது வச்சுக்க, அதெல்லாம் உன்ன மாதிரி ஆளுங்க யோசிக்கிறதுப்பா. நான் தப்பு செஞ்சு கோடி கணக்கில் நட்டமானா கூட எனக்கு அதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லைப்பா. தப்பு செஞ்சு தப்பு செஞ்சு நான் தொழிலை கற்றுப்பேன் அப்படின்னு அந்த இடத்துல ரித்திகா எனக்கு என்னன்னு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கபிலன் வந்து கேட்கும்போது, ஆமாம் இவங்களே இந்த வீட்டில் மிகப்பெரிய இடத்த வந்து பிடிக்க போகிறாங்கன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருந்தா இவ உட்காந்து நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் எங்கே போக போகுதுன்னு தெரியல. நான் எந்த அளவுக்கு கோவப்படுறேனோ அந்த அளவுக்கு ரித்திகாவும் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா ஆடி போயிடுவா. இதை நான் மனசுக்குள்ளே போட்டு வந்து மறைச்சி வச்சிருக்கேனே அப்படின்னு கபிலன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேற வேலை இருந்தால் பாரு ரித்திகா. என்னங்க நீங்கள் இன்னைக்கு ஃபார்ம்லேயே இல்லையே, அவங்கள கலாய்ச்சா நீங்கள் ஏதாவது ஒன்று பேசுவீங்க, இப்போ என்ன வித்தியாசமாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, கபிலனை பார்த்தீங்களா ஏதோ ஒரு பாட்டமாக இருக்கான், ஒருவேளை அவன் தான் இதை செயலுக்கெல்லாம் காரணம்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு கூட யோசிக்கலாம்ல. ஆனால் கபிலன் இது மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படக்கூடிய ஆள் மாதிரி எனக்கு தெரியல. அவனுக்குள்ள வேற ஏதோ ஒரு விஷயம் வந்து மறைஞ்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு வர்மா ஏதாவது ஃபோன் பண்ணியிருப்பாரா என்ன ஏதுன்னு தெரில. அந்த விஷயத்தை வேற நம்ம ஜாக்கிரதையாக வந்து பார்த்துக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அயலியும் நம்ம சிவாவும். கம்பெனிக்கு கிளம்ப போகிறோம், இன்றைக்கி முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு அந்த இடத்துல வந்து ரித்திகா மட்டும் யோசிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. பார்த்தீங்களா நீங்கள் எவ்வளோ சின்ன பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லி எப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு சொல்கிறீங்க. ஆனால் அதை ரித்திகா காதில் கூட வாங்கிக்க மாட்டேங்கிறா. இப்போதைக்கு அவளுக்கு அப்படி தான் தெரியும். இந்த இடத்த தக்க வச்சுக்காம வெளியே வந்ததுக்கப்புறமேட்டுக்கு சிவா சொன்னதெல்லாம் கரெக்டுன்னு யோசிப்பா. எப்போதும் அவள் இருக்கும்போது ஒன்றும் புரியாமல் நடந்துப்பா, இல்லாதப்ப தான் அச்சச்சோ அது போயிடுச்சேன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பா. இது அவளோட இயல்பு, நம்ம மாற்ற முடியாத சீனியர்.